ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் என்று உன்னிடம் சொல்லப்போகும் காரியத்தை கவனமாக கேள். உன்னுடைய எண்ணத்தை சிதறடித்து விடாதே. கவனக்குறைவாக கேட்டுவிட்டு வரும் ஆபத்தை பெற்றுக்கொண்டு தாயே ஏன் எனக்கு மட்டும் இப்படி என்று சொல்லாதே பிள்ளையே. இன்று நடக்கப் போகும் காரியத்தை தெளிவாக கேட்டு தெரிந்து கொள். இன்று நடக்கப் போகும் காரியம் முற்றிலும் உனக்கானதில்லை என் தங்கமே. ஆனால் உனக்குத்தான் வரப்போகிறது. நான் சொல்வது உனக்கு புரியவில்லையா பிள்ளையே? புரியாத புதிராகத்தானே உன் வாழ்க்கை இருந்து வருகிறது. இந்த புரியாத புதிராக இருக்கும் உன் வாழ்க்கையை நான் உனக்கு புரிய வைக்கத்தான் இத்தனை போராட்டங்களோடு நடந்து வருகிறேன். உன்னோடு கைகோர்த்து நான் நிற்காவிட்டால் இந்த நேரத்திற்கு சுழல் காற்றில் சிக்கி உன் வாழ்க்கை மொத்தமும் முடிந்து போயிருக்கும் என் பிள்ளையே. அத்தனை கதவுகளும் அடைக்கப்பட்டிருக்கிறது என்று வருத்தப்படாதே. அடைக்கப்பட்ட கதவுக்கு பின்னால் மிக பெரிய ஒரு அழிவு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அழிவில் நீ சிக்கிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அந்த கதவையே நான் மூடி வைத்திருக்கிறேன் என்ற உண்மையை புரிந்து கொள். கதவுக்கு பின்னால் மிக பெரிய ஒரு புயல் இருக்கிறது. அந்த புயலில் நீ மாட்டிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீ என் தாயும் எனக்கு எந்த வழியையும் காட்டாமல் கதவுகளை அடைத்து வைத்திருக்கிறார் என்று என் மீது குற்றம் சுமத்திக் கொண்டிருக்கிறாய். காரணங்கள் இல்லாமல் எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்காது. நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அது ஒரு மிகப்பெரிய காரியத்திற்காகத்தான் என்பதை புரிந்து கொள். தங்கமே, இன்று நான் உனக்கு சொல்ல போகும் செய்தியை கவனமாக கேள். இதை பாதியில் தள்ளிவிட்டு போனால் உன் எதிரே இருக்கும் வீட்டில் நடக்கும் காரியம் உனக்கு இன்று இரவு நடந்துவிடும். அதுபோல சில காரியங்கள் இன்று இரவு நடக்க காத்திருக்கிறது. நான் உன் வீட்டிற்கு வெளியே இன்று காவல் காக்க வேண்டும். அன்பு பிள்ளையே, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற அச்சத்தில் இருக்காதே. இன்று இரவு நானே உன்னை எழுப்பப் போகிறேன். நானே உன்னை தட்டி எழுப்புவேன் அந்த நேரத்தில். ஏனென்றால் வெளியில் நடப்பதை நீயும் உன் செவிகளால் கேட்க வேண்டும்.
அன்பு குழந்தையே, தப்பி தவறியும் கதவை மட்டும் திறந்து விடாதே. ஏனென்றால் வருவது உனக்கானதல்ல. உன் எதிர் வீட்டுக்கு நடக்கப் போகும் ஒரு ஆபத்து மாறி உன் கதவை தட்டப்போகிறது என் தங்கமே. தப்பித் தவறியும் அது உனக்கு வந்துவிடக் கூடாது என்றுதான் உன் ஆதி பராசக்தி உனக்கு காவல் நிற்க வந்திருக்கிறேன். என்னையும் தள்ளிவிடுவாயோ என்று அச்சத்தில் நின்றேன். ஆனால் என் பிள்ளை என் வாக்கை கேட்டு விட்டாய். இன்று நான் உன் வீட்டில் காவல் காக்க நிற்க வேண்டும். அனுமதிப்பாயா? பிள்ளையே, ஒவ்வொரு ஆபத்தும் இப்படித்தான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொன்றிலும் உன்னை இப்படித்தான் நான் காத்து வருகிறேன் என் பிள்ளையே. எதிர் வீட்டில் அக்கிரமங்களும் அநியாயங்களும் நடந்து கொண்டிருக்கும் வேளையில் இன்று அவளுக்கு வரும் ஆபத்து மாறி உன் வீட்டை தட்ட அது எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. மாறி வரும் ஆபத்தை தடுக்கத்தான் நான் இன்று உன் வீட்டு வாசலில் நிற்க வேண்டும். நீ அதற்கு அனுமதிக்க வேண்டும். எங்கெங்கோ வாய்ப்புகளை தேடி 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 அலைந்து எத்தனையோ கையில் இருக்கும் காசுகளையும் இழந்து பலனில்லாமல் தவித்து நிற்கும் உனக்கு இந்த ஆதி பராசக்தி 48 நாள் பூஜைகள் செய்த யந்திரத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால், நல்ல நேரம் பிறக்கும் நேரத்தில் உன் மனதில் அவநம்பிக்கை வந்து அதை பெற்றுக்கொள்ள மறுக்கிறாய். பிள்ளையே, இப்படித்தான் ஒவ்வொரு வாய்ப்பும் உன் கை நழுவி போய்க் கொண்டிருக்கிறது. நல்லது நடக்க வேண்டும் என்று நான் வந்தாலும் உன் மனதிலும் உன் வீட்டிலும் குடியிருக்கும் அந்த தீய சக்தி அதை வாங்க உன் மனதை மறுக்க வைக்கிறது. பார்த்தாயா? முடிந்தால் முயற்சி செய்து என் எந்திரத்தை வாங்கி பூஜைகள் செய்து அனைத்திலும் இருந்து விடுவித்து உன் வாழ்க்கையை மீட்டுக்கொள். அன்பு பிள்ளையே, இன்று இரவு உனக்கு நான் காவல் நிற்க வேண்டும் என்றால் உன் அனுமதி தேவை எனக்கு. உன் அனுமதியாக உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை எனக்கு கொடுத்து இன்று இரவு உன் வீட்டிற்கு என்னை காவல் காக்க அனுமதித்து வைத்துக்கொள். தீங்கிலிருந்து உன்னை காப்பாற்றி நல்லது நடவிக்க நான் காத்திருக்கிறேன். உன் காணிக்கைக்காக காத்திருக்கிறேன். உன் நலனுக்காக காத்திருக்கிறேன். உன் நன்மைக்காக காத்திருக்கிறேன். முடிவு உன் கையில் இருக்கிறது. நல்லதை உடனடியாகச் செய். யந்திரத்தை வாங்கி பயன் பெற்றுக்கொள். தங்கமே, உன் அனுமதியாக உன் காணிக்கையை கொடு. ஓம் சக்தி. நன்றி.